ஐயா வணக்கம். நீங்கள் எத்தனை வருஷமாக ஆடு மேய்க்கிறீங்க?
ஒரு பத்து வருஷம் மேய்க்கிறேன்.
ம். இந்த ஆடு மேய்க்கிறனால என்னென்ன நன்மைகள் குடும்பத்துக்கு வருது?
குடும்பம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு குட்டி மூணு குட்டி வைப்போம்.
ம் ம்.
அதான் வருமானம்.
ஆ.
வேறு என்ன சொல்கிறது?
இந்த ஆடு மேய்க்கிறனால எவ்வளோ சிரமமாகுது, என்னென்ன துன்பங்கள் அது?
சிரமம், கைங்கால் குடைச்ச குடும்பம்லாம் கஷ்டம்தான்.
ஆ. மழை காலத்துலலாம்?
மழை காலத்தில் ரொம்ப சிரமம்.
ஆ
ஆடை நனைஞ்சிட்டு மேய்ச்சி அதை கொட்டத்தை கொட்டை மோசமாக இருக்குது.
ஆ ஆ ஆ.
அதனால் ஏதோ
ஒரு ஆள்னா இப்போ பத்து இருபது ஆடு வச்சுருக்கீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஆள் பார்க்க முடியுதா?
ஒரு ஆள் தான் பார்க்குறேன். வீட்டில் பொம்பளை ஆள் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ ஆ
அதனால் ஆம்பளை ஆள் தான் பார்க்கணும்.
ஆ. மழை காலத்தில் ரொம்ப சிரமமாக இருக்கும்.
மழை காலத்தில் ரொம்ப சிரமம்.
ஆ. அது போன வருமானம் பரவாயில்லாமல் இருக்கா?
வருமானம் ஏன் பரவாயில்லை சாமி. ஆறு மாதத்துக்கு ஒரு தரக்கம் ஏதோ நாலு குட்டி அஞ்சு குட்டி விற்போம்.
இந்த ஆடு குட்டி போடுறதுனால உங்களுக்கு அடுத்தடுத்து வருமானம் ஏதாவது வருது.
அடுத்தடுத்து வைக்க அப்படியே பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஆ. ஆமாம் ஆமாம். மேய்ச்சலுக்கெலாம் இப்போ பரவாயில்லையா மழை பெஞ்சிருக்கனால?
நான் பரவ ஓரளவுக்கு பரவாயில்லை சாமி.
ஆ. மழை பெய்யறனால இருக்குது. இப்போ ஆடு மேய்க்கிறதுனால நன்மை இருக்குது குடும்பத்துக்கு.
குடும்பம் நன்மை இருக்குது. நல்லா மேய்ச்ச காலத்தில் கொஞ்சம் வெயில் அடிக்கணும்.
ஆ. ம் ம் ம்.
மழை காலத்துலலாம் குட்டி நறுங்கிக்கிட்டே கிடக்கும்.
ஆ ஆ.
அதனால் குட்டி படக்குன்னு உண்டாகாது.
எந்த தொழில் செய்தாலும் கஷ்டம் இருக்குது.
கஷ்டம்தான். எந்த தொழில் செஞ்சாலும் கஷ்டம்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தோட்டத்தில் வருமானம் பார்த்தாலும் நட்டம்தான்.
கண் ம். இன்றைக்கி பெரும்பாலும் விவசாயிகள் வந்து இப்போ விவசாயமே பண்ணுறது இல்லைல்ல.
பண்ணுறதில்ல. விவசாயம் பண்ணுற பத்தாயிரரூவா போட்டாங்களாக்கா ஐயாயிரரூவா தான் வருமானம் வருது.
ஆமாம் ஆமாம்.
அது நஷ்டம்தான்.
அப்புறம் என்ன? ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக அதெல்லாம் எல்லாமே விவசாயிகள்லாம் விவசாயம் பண்ணுறதே ரொம்ப சிரமப்பட்டு தான் பண்ணுறாங்க.
எல்லாமே நஷ்டம்தான்யா
அதை கொண்டு போய் சேர்த்து பொருளாக காசாக வாங்கலாட்டி நிறைய வேலைகள்லாம் இருக்குது.
பண்ணுறாங்க.
ஆ.
நிறைய வேலை இருக்குது. அது ஆளை விட்டு இப்போ ஆளே கிடைக்கிறது இல்லை இல்லை. அதனால் விவசாயமே பார்க்கறதில்ல.
ஆமாம். ஆள் கூலி எல்லாமே சம்பளம் அதிகமாக இருக்குது.
ஆள் கூலிலாம் இப்போ முத மாதிரி இல்லை. முத எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு பார்த்தாங்க.
ம் ம்
இப்போ பொம்பளை ஆளுக்கு முந்நூறுரூவா, ஆம்பளை ஆளுக்கு தொள்ளாயிரம் ஆயிரம்.
ம் ம்.
அதெல்லாம் ஒன்றும் சமாளிக்க முடியல.
அதனால தான் பேசாமல் ஆடை வாங்கி மேய்ச்சிக்கிட்டு.
ஆடை வாங்கி மேய்ச்சிட்டு இப்படி அலையிறோம்.
ஆமாம் ஆமாம். சரிங்க சரிங்க. சரி, நன்றிங்கய்யா.
சரிங்க.